பொழுதுபோக்கு அம்சமா தான் இருக்கணும். உள்ள வந்து சித்திரப்படுத்துறேன். ஒரு போட்டோ எடுத்துக்கிற முடியாது சரின்ட்டேன். 3 மணி நேரமா இப்படி இப்படி ஆடினேன், சரியான போதை. கடைசியில கிழிச்சுன்னு எடுத்தேன், என்ன எடுக்கல, அவனா போயிட்டான். போயிட்டு மறுபடியும் வர்றேன், என்ன ஓ முகத்தை காணா, நான் பவுச்சுக்குள்ள தேடி பாடுறானே, போய் கிளச்சி தேடி பார்த்துட்டு இருக்கான்டா. எங்க இருக்கு இந்த நாடு? எங்க அண்ணன் ரவி பிரசாத் அண்ணே இந்த மேடையிலே வாய்ப்பு கிடைக்காத காரணம் அவருக்கு முன்னாடியே நாடகம் புக்காகி விட்டது. தேவகோட்டையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் எங்க அண்ணன் போகுது. உன்னுடைய வெற்றி தொடரட்டும், இந்த மண்ணும் செழிக்கட்டும். ரவி பிரசாத் அண்ணனுக்கு ஒரு கைதட்டோடு அனுப்பி வைங்கள் அன்புறவர்களே. ஏன்னா எங்க அண்ணன்லாம் எனக்கு ஒரு வாத்தியார் மாதிரி, மூத்தவங்க எல்லாருமே வாத்தியார் மாதிரி. இதுல யாரும் பெரியார் கிடையாது. திறமைக்குத்தான் பரிசு, திறமைக்கு பரிசு. இந்த வாரு இதெல்லாம் படிச்சு நக்குனேன், படிக்கணும். பிரிப்படு விளையாண்டேன்னா அவ்வளவுதான். இந்த பத்தியா, இந்த பத்தியா, இப்பயே பெட்டு படத்து கிளம்பிட்டான முண்டை. படிப்பு அவசியம். அன்பு சார்ந்த அண்ணன் தம்பிகளே, அக்கா தங்கச்சிகளே, அடியாத பிள்ளை படியாது, படிப்பு அவசியம். இப்ப இவங்களுக்கு தெரியாது. பெத்ததாயப்பட்டு போய் சொல்றேன், நான் பள்ளிக்கூடம் போல, நான் செத்துருவேன். செத்துரு
செத்துரு மத்தா புத்துரு.
ஏன் சாகுற, ஏன் சாகுற? சாதித்து விட்டு சா. பிறவி என்பது ஒரு தடவை, உயிர் என்பது பொது, ரத்தம் என்பது பொது, தமிழினம் என்றுதான் ஒன்றுதான் உண்மை. நானே கைதட்டி கிடந்தேன், பருப்பு வேகலையே, எப்படி வேகம்? ஏமேன் காலேன் தூதேன் எமகண்டேன். அரை போடு, முக்கா போடு, கா போடு, தொங்காஸ் அப்படி ஓஸ் பூரா. இதை படிங்கடா, இதை படிங்க. வருஷம் வருஷம் 1.5 லட்சம் பேங்க்ல ஏறும். சில பேர் என்ன பண்ற, இளவட்ட பையன் லவ்வர்ட்ட பேசுறதுக்கு வார்த்தை இல்லாம கருவத்தூர்ல ஒரு வயசான ஆள் உட்காந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்காரு. இப்படி அவர் பக்கத்தூர்ல இருந்து இவன் கப்ளிங் ஓஸ் கப்ளிங் ஓஸ். அவர் பண்ணி குட்டி தான் பீதி இங்க வந்துருச்சுன்னு மிரண்டு ஓடி வெதர்ல முள்ளு கிழிச்சு. ஏன்னா இதுக்கு மேல என்னடா காமெடி இருக்கு?
என்ன வெதர்லாம் கொட்டையானே?
இந்த அவனை பிதுக்கிட்டு பாரு, அவன் தான் மொத்தமா கேரளாவுக்குள்ளோட ஏத்துறானா. இந்த ஜெயில் நிக்கிற விழா கமிட்டி எங்க அண்ணன் தம்பிகளா? மாடு புடி மாடு. ஏ இந்த துண்டு உனக்கு யாரா போட்டிருக்காங்க? என்ன இதெல்லாம் என்ன? அட சண்டாளங்களை மூத்திர வச்சு அடிக்கிறான். கொஞ்சம் மனசாட்சி வேணாம். அப்ப நான் அவ்வளவு தரம் கட்டு போயிட்டேனா? வேற எதுலையும் வச்சு கொண்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒரு மாதிரிய கவுல் வாட அடிக்குதா? உன் சட்டியை கூட கழட்டி போடு. காலை மயக்க ஊசி எனக்கு அதான். சட்டி போடலையா? போட்டிருக்கியா? உள்ள போய் போட்டோ எடுத்து அனுப்பு. என் தம்பி ஊனா அகரையாக தானே இருக்காங்க. மாலை இனத்து கௌரவப்படுத்தி பொன்னாடை ஓத்திய என் தம்பிகள் பேரு எந்த ஊருப்பா?
கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய உண்மையான அண்ணன் தம்பிகளை சார்பாக எஸ் எஸ் மலர் ரேடியோ சார்பாக தேவகோட்டை. அடுத்து வரக்கூடிய சாரதி பாண்டி கோயில் பாண்டியராஜன். ஏன் பயப்படுற? வா, கட்டி பிடிச்சுக்க. ஆ கிரிச்சு, அதை எடுத்து விடுங்கடா, என்னைய போட்டு பிரிக்கிறாங்க. கிரிச்சா தம்பி கல்யாணம் ஆயிடுச்சாடா? போ போ போ, போய் ஊற வை. அவன் என்னன்னே தெரியலடா. மாவளை கிடக்குறான். மலர் மாலை நவத்து கௌரவப்படுத்திய அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி. ஒரு நிமிஷம்.
பெரியோர்களே, MKR என்பவர்.